சாரி, கொஞ்சம் ஒரு மாதிரி என்னன்னு பாத்தீங்கன்னா.
விஜய் டிவியில எல்லாத்துக்கும் மோஸ்ட் ஃபேவரட்டாகவும் சக்சஸ்ஃபுல்லாகவும் போயிட்டு இருக்க சீரியல் அப்படின்னாலே அயனார் துணை தான். இந்த சீரியல்ல ஒவ்வொரு கேரக்டருக்குமே தனிப்பட்ட ரசிகர்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ அப்படிதான் வந்து இந்த சீரியல்ல ராகவ் கேரக்டர்ல விகாஸ் சம்பத் நடிச்சிட்டு இருக்காரு. இவர் இப்போ சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்ற ஷாக்கிங்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. விகாஷ் வந்து சீரியல்ல பாதியில தான் ஜாயின் பண்ணியிருந்தாரு. நிலாவோட சிஇஓவா இருந்தாரு. ஸோ நிலாவோட ஆஃபீஸ்ல இருக்கனால இவருக்கும் நிலாவுக்கும் ரிலேஷன்ஷிப் கொண்டு போகணும் அப்படின்ற மாதிரி தான் சீரியலோட ட்ராக் போயிட்டு இருக்கு. ஸோ நிலாவோட ஆஃபீஸ்ல ஒன்னா இருக்காரு அப்படிங்கறனால நிலாக்கு ப்ரப்போஸ் பண்ற மாதிரியும் நிலா ரிஜெக்ட் பண்ற மாதிரியும் அந்த கோவத்துல அவர் இருக்கிற மாதிரி இவரை வில்லனா காட்டுவாங்க அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த டைம்ல இப்ப இவரை திடீர்னு சீரியலை விட்டு விலகிட்டாரு அப்படின்ற ஷாக்கிங்கான அப்டேட் கிடைச்சிருக்கு. விகாஷ் வந்து இதுக்கு முன்னாடி பாக்கியலட்சுமி சீரியல்ல நடிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா அண்ணா சீரியல்லையுமே வந்து அறிவழகன் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிட்டு இருந்தாரு. அந்த சீரியலும் இப்போ எண்டாக போகுது. இந்த நிலையில இப்ப புதுசா வந்து விஜய் டிவில டெலிகாஸ்ட் ஆயிட்டு இருக்க சுற்றும் வேலி சூடரே சீரியல்ல முக்கியமான ரோல்ல ஜாயின் பண்றது அப்டேட் கிடைச்சிருக்கு. சோ இந்த சீரியல் இருக்கனாலதான் இப்போ அயனார் துணை விட்டு குவைட் பண்ணிட்டாரா அல்லது சீரியல்ல ஏதோ ட்ராக் மாறிடுச்சா என்ன அப்படின்றது தெரியல. இப்போ வரைக்கும் அபிஷியலா எந்த ஸ்டேட்மெண்ட்டும் அவர் ரிலீஸ் பண்ணல. இது ஒரு நியூஸா மட்டும்தான் இருக்கு. இது உண்மையா என்ன அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.